மகிஷி வீழ்ந்த அந்த புனித தருணத்தில் ஒரு பிரகாசமான ஒளி வெடித்தது. அந்த ஒளி உள்ளிருந்து மாளிகை பூதேவியே தோன்றினாள். சாபம் நீங்கிய அவள் ஐயப்பனின் முன் வந்து, சுவாமியே, என்னை மணந்திட வேண்டும். ஐயப்பன் அமைதியாக சிரித்தார். நான் உலக நலனுக்காக பிறந்தவன். பிரம்மச்சரியம் என் தர்மம். நான் கன்னிசாமியாகவே இருப்பேன். ஆனால் தேவியின் மனம் தளரவில்லை. அவள் இன்னும் ஒரு நம்பிக்கையுடன் கேட்டாள். இது போன்ற கதைகள் கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போது ஐயப்பன் ஒரு தெய்வீக வாக்குறுதி தந்தார். ஒரு நாள் சபரிமலைக்கு புதிதாக மாலை அணிந்து வரும் kannisami வருகை குறையுமானால் அந்த நாளில் நான் உன்னை மணப்பேன். அந்த வாக்குறுதியின் அடையாளமாக அவள் சபரிமலையின் பக்கத்தில் மாளிகைப்புறத்து அம்மனாக அமர்ந்தாள். அவ்வாறே ஐயப்பன் பிரம்மச்சரியத்தின் ஒளியில் kannisami என நிலைத்தார். சுவாமியே சரணம் ஐயப்பா.